நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாட்டிலிருந்து கனடா நாட்டுக்கு ஒரு இந்திய இளைஞர் ஒருத்தர் ஃப்ளைட்டில் போகிறாரு. அங்கே எதுக்கு போகிறாரு அப்படின்னா வேலை தேடி. அப்போது அங்குள்ள ஒரு மிகப்பெரிய சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே நுழைஞ்சி முதலாளி இந்த மாதிரி வந்து எனக்கு வேலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாரு. அதாவது வந்து என்ன வேலை நீ வந்து செய்வ அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு, எனக்கு வந்து சேல்ஸ்மேன் வேலை வந்து கொடுங்க, விற்பனையாளராக வந்து நான் ஏற்கனவே எங்கள் ஊரில் வந்து வேலை செஞ்ச அனுபவமும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞர் வந்து சொல்கிறாரு. அதுக்கு அந்த கனடா நாட்டில் உள்ள அந்த மிகப்பெரிய சூப்பர் மார்க்கெட்டுக்கான முதலாளி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சரி ஓகே, நீ வந்து வேலைக்கு சேர்ந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அவனுடைய தோற்றம் வந்து பார்த்தீங்கன்னா டீசெண்டான பையன் மாதிரி வந்து நல்லா தெரியுது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே நீ வந்து வேலையில் சேர்ந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அந்த மிகப்பெரிய சூப்பர் மார்க்கெட்டுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டிஸ் ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா, சின்ன குண்டூசியிலேருந்து மிகப்பெரிய வானூர்தி வர வந்து கிடைக்கும், ஃப்ளைட்டு வரைக்கும் கிடைக்கும். அவ்வளோ பெரிய மிகப்பெரிய சூப்பர் மார்க்கெட்டு கனடாவிலேயே. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிகப்பெரிய சூப்பர் மார்க்கெட்டுக்கு பேர் போனதே வந்து இதனால தான். சின்ன பொருள்லேருந்து மிகப்பெரிய ஃப்ளைட்டு வரைக்கும் கிடைக்கும். நீங்கள் எந்த பொருளை வேணாலும் வாங்கிக்கலாம் அதில். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாள் அன்னைக்கு அவன் வேலைக்கு உள்ளே நுழையிறான். நம்ம இந்திய இளைஞன் தமிழன், அதுவும் வேலைக்கு நுழைஞ்ச உடனே சரி வேலை செய்ய அப்படின்னு சொல்லிட்டு முதலாளியும் சொல்லிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஃபுல்லாக வந்து வேலை முடிஞ்சிருது. சாயந்தரம் எல்லாம் வேலைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லா சேல்ஸ்மேனையும் வந்து கூப்பிட்டு நீ எவ்வளோ இன்னைக்கு டார்கெட் அச்சீவ் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எத்தனை கஸ்டமரை வந்து பார்த்த அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தனா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு வராங்க. அப்போது நம்ம தமிழனே வந்து கூப்பிட்றாரு, இங்கே வாப்பா, நீ வந்து எவ்வளோ எத்தனை பேர்த்துக்கு வந்து இன்னைக்கு வந்து சேல்ஸ் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு. அதுக்கு நம்ம தமிழன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஆளை தான் வந்து நான் பார்த்துருக்கேன், இன்னைக்கு ஒரு ஆள்கிட்ட தான் வந்து நான் விற்பனை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாரு. முதலாளிக்கு வந்து கோவம் வந்துருச்சு. தம்பி இங்கே பாருப்பா, நீ ஏற்கனவே வந்து உங்கள் இந்தியாவில் வந்து சேல்ஸ்மேனாக வேலை செஞ்சேன்னு சொன்னேன், பார்க்கறதுக்கு நீ நல்லா டீசெண்டாக இருக்க, அதனால தான் உன்னை நான் வேலைக்கு சேர்த்தேன். இங்கே வேலை செய்யணும் அப்படின்னா சராசரி ஒவ்வொரு சேல்ஸ்மேனும் ஒரு நாளைக்கு 20 வாடிக்கையாளரை வந்து சந்தித்து அவங்கக்கிட்ட பொருளை வந்து விற்பனை செய்யணும். அதே மாதிரி வந்து நீ உன்னுடைய திறமையை வளர்த்துக்க, இல்லாட்டி வந்து இங்கே நீண்ட நாள் வந்து நீ இருக்க மாட்ட, நீ வந்து உனக்கு இது வந்து ஃபஸ்ட்டு வார்னிங்காக எடுத்துக்க, இனிமேல்ட்டு டெய்லியும் வந்து ஒரு 20 கஸ்டமரையாவது வந்து நீ டார்கெட் அச்சீவ் பண்ணணும், அவங்கள்ட்ட சேல்ஸ் பண்ணணும், பொருளை விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சரி அது போகட்டும் விடு, இன்னைக்கு ஒரே ஒரு ஆள்கிட்ட மட்டும் வித்தேன்னு சொல்லி சொன்னல, அதுக்கான காசு எவ்வளோ வந்து வித்த அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது நம்ம தமிழ் ஆள் சொன்னதை கேட்ட உடனே அந்த ஆள் பயங்கரமாக வாயடிச்சு போயிட்டாப்ல. என்ன சொன்னாப்ல அப்படின்னா, 9,33,005 பவுண்டு இன்னைக்கு வந்து சேல்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாப்புல. இதை கேட்டவுடனே ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிடறாப்புல. என்னப்பா சொல்கிற, ஒரே ஆளுகிட்ட தான் விற்றுருக்கேன்னு சொன்னேன், அதுவும் இவ்வளோ காசு வந்து விற்றுருக்கியே, எப்படி இது சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு. வாடிக்கையாளர் வந்தார் இல்லையா, அவருக்கு ஒரு மீன் பிடிக்கிற முள் கொடுத்தேன். பத்தோட வந்து பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க முள்ளை மட்டும் வாங்கிட்டு போல, தூண்டில் வாங்கினாரு, அதுக்கு தேவையான பொருளையும் சேர்த்து விற்றேன் அப்படிங்கிறார். ஆனால் இந்த தூண்டில் பிடிக்கும் முள், தூண்டில், அதுக்கு தேவையான பொருள், இது எல்லாத்தையும் சேர்த்தா கூட 9 லட்சம் கிட்டத்தட்ட போவாதாச்சே. நீ வந்து மேற்கொண்டு ஏதாவது பொருள் வித்தியா இல்லை இது உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அதுக்கப்புறம் அவர் வாங்கினது வந்து கடலில் போய் மீன் பிடிக்கணும்னு சொல்லி சொன்னார். கடலில் மீன் பிடிக்கிறதுக்கு அவர்கிட்ட போட் இருக்கான்னு கேட்டேன், போட்டு இல்லைன்னு சொல்லி சொன்னார். அதனால் நான் வந்து அவர்கிட்ட நம்ம போட்டு பிரிவுக்கு அழைச்சிட்டு போயிட்டு அவர்கிட்ட போட்டை காட்டேன், ஒரு 20 அடி நீள போட்டை வந்து நான் விற்றேன் அவர்கிட்ட அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் இந்த போட்டை வந்து நீங்கள் எப்படி எடுத்துகிட்டு போவீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர்கிட்ட வந்து கார் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னார். அவ்வளோ பெரிய கார் இல்லாதால நம்ம டீலக்ஸில் 4x4 பிளாசர் வோக்ஸ்வாகன் காரையும் வந்து நான் அவர்கிட்ட விற்றுட்டேன். சின்ன கார் தான் அவர்கிட்ட இருக்குன்னு சொன்னார். இவ்வளோ பெரிய கார் என்கிட்ட இல்லை, போட்டை இழுத்துட்டு போகிற அளவுக்கு இல்லைன்னாரு. அதனால் நம்ம காரை விற்றுட்டேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் நடுவில் வந்து ஓய்வில் அவர் தங்கறதுக்கு இடம் இல்லாததால் மிகப்பெரிய டென்ட்டு ஒன்றையும் வந்து அவர்கிட்டே வந்து விற்றுட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடலில் மீன் பிடிக்கிற நேரத்தில் நடுவில் தங்கறதுக்கு கடற்கரை ஓரத்தில் வெயிலில் தங்க முடியாதுல்ல, அதனால் வந்து ஒரு டென்ட்டையும் அவர்கிட்டே விற்றுட்டேன் அப்படின்னாங்க. அவர் இவ்வளோத்தையும் வாங்க வாங்கிட்ட வந்தாரா, இது நம்ப முடியாத மாதிரியே இருக்குதாச்சே. அவர் வாங்க வந்தது ஒரு தூண்டில், மீன் பிடிக்கிற தூண்டில் தானே வாங்க வந்தார், முள்ளு தானே வாங்க வந்தார், நீ வந்து இவ்வளோ வித்தன்னு சொல்றியே, எப்படி நம்புறது அப்படிங்கும்போது, ஐயா ஆக்சுவலி வந்து அவர் மீன் பிடிக்கிற ஐடியாவே இல்லை அப்படின்றாப்புல. என்னையா சொல்கிற அப்படிங்கும்போது, இந்த மாதிரி அவர் தலைவலின்னு சொல்லிட்டு தான் வந்து வந்தார், தலைவலி மாத்திரை தான் வந்து கேட்டார். நான் தான் மீன் பிடிக்கிறது வந்து மைண்ட் ரிலாக்ஸேஷனாக இருக்கும், நீங்கள் மீன் பிடிக்கிறதுக்கான திங்ஸை வாங்கிட்டு போய் ஒரு அரை மணி நேரம் மீன் பிடிச்சி பாருங்க, கண்டிப்பாக உங்களோட தலைவலி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னேன். அந்த ஐடியாவை கேட்டு தான் அவர் இத்தனை திங்ஸையும் வாங்கினாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. உடனே அந்த முதலாளிக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னடா அது ஒரு தலைவலி மாத்திரை வாங்க வந்தவரை இவ்வளோ பொருள் சேல்ஸ் பண்ணியிருக்கானே, இவங்ககிட்ட நிறைய திறமை இருக்குது அப்படிங்கும்போது, தம்பி நீ தமிழ்நாட்டில் எங்கப்பா வேலை செஞ்ச அப்படிங்கும்போது, ஐயா நான் வந்து ஒரு மிகப்பெரிய தனியார் மருத்துவமனையில் மாஸ்டர் செக்கப் பிரிவில் வந்து ஆலோசகராக இருந்தேன், ஏன் இதை கேட்குறீங்க அப்படிங்கும்போது, இங்கே வாப்பா, நீ வந்து இந்த நாற்காலியில் வந்து உட்காரு, உங்ககிட்ட நிறைய திறமை இருக்குது, நீ வேலை செஞ்ச அந்த அட்ரஸை கொடு, நான் போய் கொஞ்ச நாள் அங்கே வேலை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஸோ இதுலேருந்து ஒன்று மட்டும் நல்லா தெரியுது, தமிழை எங்கே போனாலும் தன்னுடைய கெத்தை காமிக்கிறது உண்மையிலுமே வேற லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நம்ம தமிழனை பற்றி இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிவிடுங்க. அதோட நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு அதே மாதிரி மற்ற உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.